ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசியிலேயே குரு இருக்கிறார். குரு ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். இன்னும் எழுதி வச்சுக்கோங்க, இந்த மே பதினஞ்சுக்குள்ள குரு உங்களை விட்டு போறதுக்குள்ள உங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவார், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுத்துருவார். அதே மாதிரி பாக்கியஸ்தானம் உங்களுக்கு வந்து லக்கு, அதாவது பணமே பணத்தை சம்பாதிக்கிற பிஸ்னஸ்லாம் இருக்கு. படம் எடுக்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் போடுறது போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் ஆகப்பெரும் வெற்றியை தருவார். மிக அற்புதமான ஒரு வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாசுக வருடம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டிலே யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சுக் உச்சம் பெற்ற சுக்கிரனும் ராகுவும் புதனும் சனியும் இருக்கிறார். ரெண்டு கூடிய ரெண்டு ஐந்து கூடிய புதன் பதினொன்றாம் உபஜயஸ்தானத்திலே இருக்கிறார். என்னதான் நீச்சம் பெற்றிருந்தாலும் அவர்கள் ரெண்டு ஐந்து கூடிய என்பதால் தனகாரகன் என்பதால் பண வரவை அதிகப்படுத்துகிறார், நிறைய பணம் தரப்போறார். அதே நேரத்தில் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். இது வரைக்கும் பத்தில் இருந்த சனி இப்போ பதினொன்று. இது வரைக்கும் தொழில் ஆரம்பிச்சேன் சார், போன வருடம்லாம் சும்மா தொழில் ஆரம்பித்தேன். இந்த வருடம் அந்த தொழிலேருந்து உங்களுக்கு போன வருஷம் மரத்தை வச்சோம், இந்த வருஷம் அந்த மரத்துலேருந்து கனிகள் வரப்போகிறது. இப்போ தொழிலேருந்து சம்பாதிக்க போறீங்க. இந்த வருடமெல்லாம் ஏனிங் வருடம். காரணம் என்னவென்றால் எண்ணி ஒரு மாசத்துல ராசியில் இருக்கக்கூடிய குரு ரெண்டாம் வீட்டிற்கு செல்கிறார், தனஸ்தானத்துக்கு செஞ்சிருவார். சென்றா இன்னும் நிறைய பணம் வர வரும். எப்படி சுத்தி பார்த்தாலும் ரிஷபராசிக்காரருக்கு இந்த வருடம் மாபெரும் பணம் தரும் வருடமாக இருக்கும் என்பதில் எல்லளவும் மாற்றமில்லை. SWEET எடு, கொண்டாடு.